வணக்கம், இது Nellai Home Cook. இன்றைக்கி கோதுமை பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சால்னாவும் நம்ம செய்கிறது பார்க்கலாங்க. பட்டர், கோதுமை மாவு, ரெண்டு முட்டை, ஈஸ்ட் வந்து ஒரு ஸ்பூ ஒன்றரை ஸ்பூனுங்க, ரெண்டு ஸ்பூன் சுகரு, கொஞ்சம் வெந்நி தண்ணி இதில் ஊ போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். இப்போ கோதுமை மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஈஸ்ட் வந்து கோதுமை புரோட்டாங்கிறதுனால நம்ம சேர்க்குறோம். நீங்கள் நார்மலாக மைதாவில் சேர்க்குறதுனால அது தேவையில்லை. நம்ம கோதுமை புரோட்டாவுக்கு நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம். இது கூட நம்ம வந்து பட்டர் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம பட்டரை ஃபஸ்ட்டே காமிச்சோம், நல்லா காய்ச்சி வச்சுக்கலாம். அதை இப்போ கோதுமை மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு நல்லா இது பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இன்னும் ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி வச்சு நல்லா நல்லா ஊற வைக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னகட்டியே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிட்டோன்னா புரோட்டா நல்லா சாஃப்டாகவும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இந்த மாவு. மறுபடியும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த மாவை அழுத்தி நம்ம பிசைகிறோமோ அது அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக புரோட்டா கிடைக்குங்க. மறுபடியும் ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடிக்கலாம். இப்போது நம்ம ரெண்டு சால்னா வைக்கிறதுக்கு தேவையான பொருளுங்க. ஏழு பல் பெரிய வெங்காயம், ஏழு தக்காளி, மிளகாய், இஞ்சி பூண்டு. இது வந்து நம்ம தண்ணி சால்னா வைக்கிறதுக்கு ஈரல் அந்த சம்மந்தப்பட்ட எலும்பு எடுத்துக்கிறோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம இது வந்து கெட்டி நம்ம கெட்டியான சால்னா வைக்கிறதுக்கு வதக்கிக்கிறோங்க. ஒரு மூணு பல்லாரி போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம தண்ணி சால்னா வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஆயில் விட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தண்ணி சால்னாவுக்கு நம்ம தேங்காய், வேர்க்கடலை நம்ம சேர்த்துக்கணுங்க. அரைச்சி நல்லா நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ உப்பு போட்டு நல்லா இது பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூட நம்ம ஈரல், எலும்பு, இது தண்ணி சால்னாலாங்க, இது இது போட்டால் மட்டும் போதும். நம்ம இப்போ நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு அதில் உள்ள இதெல்லாம் எடுத்து அந்த கறி ஈரல் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். இப்போது சிக்கன் மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன், மல்லி வத்த பொடி ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி மூணு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா விரைய விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் போட்டு அந்த வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம தண்ணி சால்னா வைக்கிறதுக்குங்க. இப்போ குக்கர் போட்டு மூடிக்கலாம். அது வேகட்டும். ஒரு சைடு நல்லா விசில் வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு ரெண்டு விசில் விட்டாலே போதும், நல்லா கிரேவி நல்லா இதாக வந்துடும். இப்போ வந்து நம்ம கெட்டியான சால்னாவுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஆயில் விட்டுக்குவோம். அதில் சிக்கனை போட்டுக்கலாங்க. நான் இப்போது ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன், அதோடு சேர்த்துக்கிறாங்க. நான் எலும்பு எல்லாமே தண்ணி சால்னால சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நம்ம கெட்டியாக வச்சுக்கிறலாங்க இந்த கிரேவியை, இந்த சிக்கன் கிரேவியை வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் நெல்லையில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. செஞ்சு பாருங்கள் இந்த புரோட்டாவை. இஞ்சி பூண்டு ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம்லங்க, அதை சேர்த்து இதோட நல்லா கலந்துக்கலாங்க. இது கிரேவிக்கு. நம்ம தண்ணி சால்னாவுக்கு வந்து தேங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்து அரைச்சி ஊற்றினாலே போதுங்க. அது சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அதில் புதினாவும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, வத்தப்பொடி ரெண்டு ஸ்பூனு, குழம்பு மசாலா பொடி ஒரு மூணு ஸ்பூனுங்க, மல்லிப்பொடி ஒரு மூணு ஸ்பூனுங்க, கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வேக விட்டுக்கலாங்க. மூடி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள் தண்ணி சால்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க இந்த சால்னா. ரோட்டு கடை சால்னான்னு சொல்கிறேன்ல, அதோட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக புதினாவும் மல்லி இலையும் போட்டு அதுக்கு தூவி விட்டுக்கலாங்க.
நம்ம இப்போது புரோட்டா செய்ய ரெடி பண்ணிக்கலாங்க. நல்ல நல்லா சப்பாத்தி ப பதத்தில் நல்லா உருட்டிக்கலாங்க. அப்போ இப்படியே ஒன்றுக்கு ஒன்றா நம்ம இப்படியே மடிச்சுக்கலாங்க. மடிச்சுக்கிட்டு சுருட்டி வச்சுக்கிடுவோம். ரொம்ப ஈஸிங்க நம்ம புரோட்டா செய்கிறது. அப்படி அடிக்கணுமே வீசணுமேலாம் கிடையாது. இப்படி நீங்கள் சப்பாத்தி இதை வச்சு நம்ம உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இப்படி மடிச்சுக்கலாம். நம்ம வந்து மடிச்சுட்டு ஒரு சுற்று தாங்க சுற்றிட்டு வச்சுக்கலாங்க. நம்ம நல்லா ஒரு மூணு மடிப்பாக சுற்றி நம்ம வச்சுக்கிட்டோம்னா புரோட்டா அடுக்கடுக்காக அழகாக வருங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து கஷ்டப்படவே வேண்டாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் நம்மளே செஞ்சு கொடுக்கலாம் வீட்டில். இப்போ தட்டிக்கலாங்க. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். நாங்கள் அதனால தான் கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்தாலே போதுங்க ஒரு அரை கிலோ மாவுக்கு. எப்பவும் பட்ரு எடுத்துக்கோங்க. நான் பட்ரு தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஆயில் வேணாலும் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பட்ரு வச்சு தான் இது கோதுமை பரோட்டா போட்டுட்ருக்குறேங்க. நல்லா ஆயில் விட்டுக்கலாங்க. சுற்றி பட்டரை சேர்த்துக்கலாம். நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த பரோட்டா சால்னா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா பாருங்கள், அந்த பரோட்டா பார்க்கவே நல்ல பன் பரோட்டா மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆனால் நம்ம ஈஸ்ட்டு முட்டைலாம் சேர்த்ததுனால நல்ல சாஃப்டாக வருங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த பரோட்டா அருமையாக வரும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா நம்ம இப்போ அதை எடுத்து நல்லா அடிச்சுக்கலாங்க புரோட்டாவை. புரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.